என்ன, இருவருக்குமான இந்த வாக்குவாதத்தின் பின்னணி என்ன, விரிவான விவரம்.
மதுரை மாவட்டத்தில் மாதந்தோறும் விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டமானது மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெறும். அந்த வகையிலே இன்று மாதாந்திர குறைதீர்ப்பு கூட்டமானது மாவட்ட வருவாய் அலுவலர் அன்பழகன் தலைமையிலே தற்போது நடைபெற்று வருகிறது. சரியாக பதினோரு மணிக்கு இந்த விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டமானது தொடங்கி தற்போது வரை நடைபெற்றிருக்கிறது. இதிலே மதுரை மாவட்டத்திலிருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் மற்றும் வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை மற்றும் வருவாய்த்துறை உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகளும் இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். முக்கியமாக தற்போது நெரும்பு நெல் கொள்முதல் தொடர்பாக வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. அதிலே வந்து எவ்வளவு மாவட்டத்திற்கு நெல் கொள்முதல் நிலையங்கள் அலாட் ஆகியிருக்கிறது, அது குறித்த விவரங்கள் தெரிவிங்கள், எவ்வளவு தற்போது இயங்கி வருகிறது என்கிறது தகவலை கேட்டார்கள். உடனடியாக அந்த வேளாண்மைத்துறை அதிகாரி, நெல் கொள்முதல் செய்யக்கூடிய அதிகாரி வந்து நாற்பத்தி ஓரு நெல் கொள்முதல் நிலையங்கள் தற்போது மாவட்டத்தில் செயல்படுத்த ஆணை பிறப்பிக்கப்பட்டு தற்போது இருபத்தி ஓரு நெல் கொள்முதல் நிலையங்கள் செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். இதற்கு விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அவரது சொல்வது முற்றிலும் குற்றச்ச தவறான குற்ற தவறான தகவல். தற்போது வரைக்கும் ஒரு பத்துக்கும் மேற்பட்ட நெல் கொள்முதல் நிலையங்கள் மட்டும்தான் இயங்கி வருகிறது. இவர் குறிப்பிட்ட என அவர்கள் குற்றம் சாட்டினார்கள். உடனடியாக மாவட்ட வருவாய் அலுவலர் அனைத்து பெயர்களையும் படியுங்கள் என்று ஊர் பெயரை குறிப்பிட்டவுடன் அவர் அதிலே சில இது இல்லை, அது உடனடியாக இயங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார்கள். இருந்தபோது மாவட்ட வருவாய் அலுவலர் உடனடியாக அனைத்தும் இன்றுக்குள் இயங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதற்கான செயல்பாடுகளை இயங்கு அனைத்து நாற்பத்தோரு கொள்முதல் நிலையங்களும் தற்போது இயங்குவதற்கான நடவடிக்கை எடுத்து அதற்குரிய அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். முன்னதாக தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலை அலங்காநல்லூரில் இருக்கிறது. தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரே கூட்டுறவு சர்க்கரை ஆலை. இதில் தான் ஒரு அறுபது கண்டங்களாக இயங்கி வந்த சர்க்கரை ஆலை வந்து பல்வேறு காரணங்களுக்காக தற்போது பதினைந்து ஆண்டுகளாக செயல்படாமல் இருக்கிறது. கூடி இருக்கிறது. ஆகவே இதுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கி சர்க்கரை ஆலை இயக்க வேண்டும் என தொடர்ந்து விவசாயிகள் போராட்டம் செய்து வந்தார்கள். இந்த சர்க்கரை ஆலையை தற்போது இங்கு இல்லாததனால் தஞ்சாவூருக்கு கொண்டு செல்லும் பொழுது அதனுடைய ஈரப்பதம் குறைந்து விடுகிறது, உரிய விலை கிடைப்பதில்லை என விவசாயிகள் குற்றச்சாட்டு வைத்தார்கள். மேலும் வந்து இந்த நெல் கொள்முதல் நிலையத்தில் உடனே திறக்க வேண்டும் என்கிற கோரிக்கை வைத்தார்கள். அந்த தே கூட்டுறவு சர்க்கரை ஆலையை திறக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார்கள். இதற்கு பதிலளித்த தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலையின் கரும்பு அலுவலர் இந்த தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலையை திறப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் விவசாயிகளிடம் நேரடியாக சென்று நடப்பாண்டிலே வந்து விவசாயிகள் கரும்பு பயிரை பயிரிட வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறதாகவும், இந்த ஆண்டு பயிர் செய்து விரைவில் சர்க்கரை ஆலை திறந்தவுடன் அதில் விவசாயிகள் நேரடியாக அந்த கரும்பை வந்து அவர்கள் கரும்பு கரும்பை வந்து கொடுக்கலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலையின் சார்பிலே கரும்புகள் வந்து கொள்முதல் செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறதாக ஒரு பதினைந்து ஆண்டுகள் மூடி கிடந்த அந்த நெல் கொள்முதல் அந்த கூட்டுறவு சர்க்கரையானது ஆலையானது தற்போது திறப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். தமிழக அரசு நடவடிக்கை எடுத்திருப்பதாக அதிகாரிகள் தெள்ள தெளிவாக தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே வந்து மதுரையில் நடைபெற்று வரக்கூடிய இந்த விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் இரண்டு பிரச்சனைகள் முன்வைத்து அந்த கூட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வந்தது. அதிலே அலுவலர் பல உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறார்கள். மேலும் விவசாயிகளுக்கு தேவையான அவர்கள் கொடுக்கக்கூடிய மனுக்களின் அடிப்படையில் உடனுக்குடன் நேரில் சென்று கலாய்வு சென்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட வருவாய் அலுவலர் தெரிவித்திருக்கிறார். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.